ரெட் கிராஸ் சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம். இந்தியன் ரெட் கிராஸ் சங்கம் வந்தவாசி வட்ட கிளை சார்பில் உலக போதைப் பொருட்கள் ஒழிப்பு தின விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. வந்தவாசி ஆர்சிஎம் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் வி.எல். ராஜன் தலைமை தாங்கினார். மாவட்ட ரெட் கிராஸ் சங்க செயலாளர் அழகப்பன், மாவட்ட பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, நிர்வாக குழு உறுப்பினர் பி. ரகமத்துல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ரெட் கிராஸ் சங்க செயலாளர் பா. சீனிவாசன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை மாவட்ட ரெட் கிராஸ் சங்க தலைவர் பா. இந்திரராஜன் பங்கேற்று வேண்டாம் போதை என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்றினார். மேலும் இன்றைய சூழலில் ஏராளமான இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். சுய ஒழுக்கம், யோகா, குடும்ப சூழல் ஆகியவற்றை நினைவு கூர்ந்து அத்தகைய பழக்கத்தை தொட்டு விடக் கூடாது என்று வலியுறுத்தினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ரெட் கிராஸ் சங்க நிர்வாகிகள் ம. சுரேஷ்பாபு, கு. சதானந்தன், வந்தை பிரேம், மு. பிரபாகரன், அ. ஷாகுல் அமீது, நல்லாசிரியர் செல்வராஜ், உடற்கல்வி ஆசிரியர் திருமுகம் உள்ளிட்டோர் கருத்துக்களை வழங்கினர். முன்னதாக போதை ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இறுதியில் ரெட் கிராஸ் சங்க பொருளாளர் அ. விஜயன் நன்றி கூறினார்.